Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நாங்கள் ஜிஆர்டிக்கு சீட்டு போட்டிருந்தோம். இந்த சீட்டுக்கு நகை எடுக்க வந்திருக்கோம். சும்மா கடையை உங்களுக்கு எல்லாருக்கும் காட்டுறேன். நாங்கள் எடுத்த பொருள் என்னென்னு காட்டுறேன். இதெல்லாம் ஆன்டிக் செட்டு. இந்த பக்கமே நாங்கள் வரல. எனக்கெல்லாம் உண்மையாக உண்மையாகவே இந்த கலர்லாம் பார்த்தாலே பிடிக்காது. நாங்கள் குழந்தைக்கு வந்து பிறந்த நாள் வருது, அதனால் வந்து ஒரு குழந்தைக்கு குட்டியாக ஒரு நெக்லஸ் எடுத்தோம்.
இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் கழிச்சிருக்காங்கம்மா.
இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜா?
ஆமா, நீங்க போட்டிருக்க வெயிட்டு நூத்தி இருபது ஐநூத்தி எண்பது சரிங்களா?
ம்
Into twenty two percentage weight கழிச்சிருக்காங்க.
ம்
இருபத்தாறு கிராம் கழிச்சிருக்காங்க. வேண்டாங்களா?
மொத்தத்தில்? ஆ மொத்தத்தில் அடேப்பா.
ஆமா, மொத்தத்துல அது கழிச்சது போக பேலன்ஸ் வெயிட் தொண்ணூத்தி நாலு கிராமுக்கு இன்னைக்கு ரேட் போட்டு எடுத்திருக்காங்க.
சரி. அம்மா.
ரெண்டுத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டு இது ஓப்பன்ல வை, ஓப்பன் பண்ணி இதுதான் ஓகே. ஆ, இப்போ இப்படி பண்ணணும், இப்படி பண்ணு. கை நல்லா ஓப்பன் பண்ணி.
இந்த இதுகிட்ட இருக்குல்ல, என்னது தாமரை பக்கத்தில் ஒரு ஜிஆர்டி, அங்கே வந்த இந்த அந்த கார்டை எடுத்துட்டு வந்திருந்தேன். அங்கே காலையில் செட் ஆகலை, அங்கே செட் ஆகலை.
.